எல்லாருக்கும் வணக்கம். இதான் ஃபர்ஸ்ட் டே நான் ஸ்டேஜில் பேசுகிறது. ஆனால் எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. இந்த படத்துக்கு சான்ஸ் தந்த ஃபர்ஸ்ட்டு ரைனி சாருக்கு ரொம்ப தேங்க்ஸை தெரிவித்துக்கொள்கிறேன். அவரால் தான் இந்த படத்தில் சான்ஸ் கிடைச்சிரு. அண்ட் தாஸ் சார், உங்களுக்கும் ரொம்ப thanks.
Sir எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவங்களுக்கும் இந்த படத்தை பார்க்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பாண்டிச்சேரி. என்னென்னா, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னை பெரியவங்க வந்து பெற்றவங்களும் பேரண்ட்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க என்னை. ஏன்னா எனக்கு சின்னதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் உண்டு இது மாதிரி படத்தில் வந்து ஆக்டிங் பண்ணுறதுன்ட்டு. இதனாலே தான் ஃபஸ்ட்டு மூவி வந்து பிச்சைக்காரன் பார்ட் 2வில் வந்து ஒரு 4-5 சீனில் ஆக்டிங் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பண்ண அத்தனையும் வந்து எடிட்டிங்கில் கட் ஆகிடுச்சு. இதனால் மனசில் வந்து ரொம்ப ஃபீலிங் உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தாஸ் சார் இன்ட்ரடியூஸ் ஆனார். தாஸ் சார் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விளையாட்டுக்காரன் மூவியில் வந்து ஒரு ஃபைட் சீனில் பார்த்தாரு. அது என்னுடைய திறமையை தான் பார்த்தார் அவர். இது பார்ப்பாரா இல்லை பண்ணுவாரா அப்படின்னு ஒரு இதில் இருந்தார். அந்த இதில் பார்த்தோன்னா நான் டக்குன்னு மூவி வந்து டக்குன்னு எடுத்துக்கிட்டாரு, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் எனக்கு பதட்டமாக இருக்குது, ஏன்னா ஸ்டேஜ் தான் ஃபஸ்ட் டைம் பேசிகிட்டு இருக்கேன். அந்த இதில் தான் வந்து சார் எடுத்தோன்னே என்னைய, சரி நல்லா பண்ணுறீங்க, நான் இருக்கேன் தெரியுமா, நீ பண்ணு, நான் கூட உன் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னார். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து ஃபஸ்ட்டு ஷூட்டில் ஷாட்டு, அதில் வந்து கொஞ்சம் 2 ஷாட்டு 2 டேக் ஆகிடுச்சு. அவருடைய கண்ணை பார்த்தேன். அந்த கண்ணு தான் எனக்கு வந்து நடிக்க ஆக்டிங்கே கொடுத்தது. அவர் சொல்லாமல் சொல்லி கொடுத்தது அந்த கண்ணு. என்ன மாதிரி இளைஞர்களுக்கு அவர் வாய்ப்பு தந்து மேலும் மேலும் வளர்த்துக்கு இந்த நாகரிக பயணம் ஒரு பயணமாக அமைஞ்சு வெற்றி பயணமாக முடியிட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பத்திரிகை மீடியா நம்ம எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாகரிக பயணம் நிஜமாகவே ரொம்ப நீண்ட பயணம் இது. இயக்குனர் தாஸுக்கு ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தார். நிறைய இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலி இந்த படத்தை மியூசிக் பண்ணியிருக்கிறதால நான் மியூசிக் பற்றி பேசுகிறேன். மியூசிக் பண்ணணும்னு வரும்போது, மியூசிக் பண்ணலான்னு வரும்போது நான் கேட்டேன், லிரிக்ஸ் யார் எழுதுறா, பாட்டு அவரே எழுதுறேன் அப்படின்னாரு. சரி ஓகே, லிரிக்ஸ் சொல்லிட்டாரு, சரி ஓகே டியூன் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணும்போது, இல்லை டியூனை நானே சொல்லணும் ஆரம்பிச்சார். சரி ஓகே டியூன் சொல்லுங்கள் அப்படின்னா, அவர் சொல்கிற டியூனு ஸ்கேலில் உட்காரல அப்படின்னா, பரவாயில்ல கொஞ்சம் பெரிய ஸ்கேலாக வச்சே பண்ணுங்க
இவ்வளோதான் டெம்போ வச்சுக்கிறேன், நீ ஏங்க டெம்போ வச்சுக்க, ட்ரெயின்லாம் விடுவ அப்படின்னு சொல்லி சண்டை போடுவேன்.
அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு நிறைய பண்ணி தான் இப்போ அந்த பாட்டு வந்திருக்கு. உண்மையிலேயே இப்போ பாட்டு வந்தது அவரோட டியூனில் பண்ணது தான், அவர் கொடுத்த டியூன் தான்.
அவர் நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அது டைம் எடுத்து அழகாக பண்ணி கொடுத்தாரு. எதுவும் கோச்சிக்க மாட்டார். இருங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதானே, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் போடுவார். இது பாருங்க, இல்லை சார் நான் ஒன்று சொல்கிறேன்ல, எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குல்ல, இவன் இப்படி தான் சார் இவன் இப்படி தான் சார் பாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட வச்சு பாடணும்.
அப்படி
ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், மன்னிச்சிருங்க சார்.
ஐயோ இல்லை இல்லை, அதெல்லாம் வந்திருக்கு. அதான் அதே மாதிரி இப்போ அதுக்கு இதுக்கு இங்கே இருக்க நம்ம நிறைய நடித்தவங்க, அதை மெயினாக வில்லனாக பண்ண ரஜினி, அப்புறம் இங்கே நடித்த ஆளுங்க, நம்ம எல்லாரோட பேர் சொல்ல முடியல, எல்லாரும் ப்ளஸ்ஸு எல்லாரும் ஹெல்ப் பண்ணி அந்த ஊர் பேர் திருவாக்கரை அங்கே இருக்கிறவங்க சார், இந்த Manavalan sir producer, Jackie sir, இவங்க எல்லாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ எல்லாம் சப்போர்ட் பண்ணி, ப்ளஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கேஜி ஸ்டூடியோ நம்ம காந்தி பின் சார், அவர் மிகப்பெரிய சப்போர்ட்டு, எல்லாமே சப்போர்ட் பண்ணி அவர் நல்ல படம் வந்திருக்கு.
திருவக்கரை.
உண்மையிலேயே கனா படத்தில் வந்து எப்படி ஒரு விவசாயத்தையும் கிரிக்கெட்டு அந்த சம்மந்தம் பற்றி சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி இதில் வந்து விவசாயமும் படிப்பு சம்மந்தமாக ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த படம் நல்லா வந்திருக்கு. தேட்டரில் வந்து பார்த்து உங்களுக்கு சப்போர்ட் தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Nagarikapayanam இசை வெளியீட்டு விழா, இன்ப விழா, இது குடும்ப விழா, கலை குடும்பத்தின் திருவிழா. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சண்டை பயிற்சியாளர் என்னுடைய அன்பு சகோதரர் ஜாக்குவார் தங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் மூத்த முன்னோடிகளே, இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் நடிகர் நடிகைகளே, இந்த திரைப்படத்தின் ஒட்டுமொத்த குழுவுக்கும் திரைப்பட தயாரிப்பாளர் என்ற முறையிலும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் நியமன செயற்குழு உறுப்பினர் என்ற முறையிலும் உங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். இது சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு திரைப்படம். விவசாயம் அழிந்துவிடக்கூடாது என்பதில் ஒரு முனைப்பாக இவர்கள் இந்த படத்தில் காட்டியிருக்கிறார்கள். காரணம், எதிர்காலத்தில் விவசாயம் இருக்குமா இல்லை என்ற ஒரு கவலை இப்போ உலக நாடு முழுவதுமே தொற்றி கொண்டிருக்கிற ஒரு பயம்தான். அதே போன்று இந்த குழந்தைகள் படிப்பதை தடுத்து நிறுத்தி வேலைக்கு அனுப்புவதை அரசாங்கமே இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து குழந்தை தொழிலாளர் சட்டத்தின் மூலம் குழந்தைகளை வேலையில் அமர்த்தக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் குழந்தை தொழிலாளர்களை 10-15 வருடமாக ஒரு கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவது குற்றம் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறார்கள். இது அனைத்தும் மக்களின் எதிர்பார்ப்பை போன்றதுதான். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் அனைத்து பணிபுரிந்த அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த திரைப்படம் திரைக்கு வந்து வெள்ளி விழா காணுகின்ற சமயத்தில் அனைவரும் திரையரங்கில் சென்று இந்த திரைப்படத்தை பார்த்து ரசித்து இந்த திரைப்படம் வெற்றியடைய உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டும் தேவை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். சாரு, ஜவஹர் சாரு, மனோலா சாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் வந்து சார் சொன்ன மாதிரி, ராதாபாரி சொன்ன மாதிரி தேவா சார் டீம்லேருந்து வெளியே வந்தேன். அங்கே வந்துட்டு விஜயகாந்த் சார்கிட்ட நரசிம்மா பண்ணும்போது ஆஃபீஸ் பாய், ஜாகர் சங்கம் சார்கிட்ட 2002 மனசுக்குள்ளே ஒரு படம் பண்ணாங்க மைசூரில். சார் கஷ்டம் நான் அங்கே இருந்தேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். சிஜே சினிமா, தவசி, ஏப்ரல் மாதத்தில் அருணாச்சலம், இதெல்லாமே ஆஃபீஸ் பாயாக இருந்து ஒர்க்கை கற்றுட்டு வந்தேன். ஏன் ஆஃபீஸ் பாயாக போனால் தங்குறது இடம் இல்லை சென்னையில். அதனால் அங்கே ஆஃபீஸ் பாயாக இருந்தால் உள்ள ஆஃபீஸில் தங்கலான்றதுனால இதெல்லாம் பார்த்து வெளியே வந்து அப்புறம் நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். ராபர்ட் அண்ணா கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த சங்கி சாங்கி டாக்ஸில் அந்த படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணி வெளியே வந்து படங்கள் கதைகள் போய் சொன்னேன், பிடிச்சிருக்கு பண்ணலான்னு சொன்னாங்க. அதனால் இந்த படத்தை பண்ணேன். இந்த நாகரிக பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமையணும். அதுக்கு உங்களோட உதவி எல்லாமே கிடைக்கணும் என்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு வீட்டில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய தயாரிப்பு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அந்த படத்தை வந்து ஒரு ஆடியோ லான்ச் அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வரதுன்றது அது ஒரு கட்டம், ஒரு கஷ்டமான கட்டம். நம்ம இருக்கிற காசெல்லாம் போட்டு நம்ம ஷூட்டிங் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை அடுத்தது கொண்டு போகிறதுக்கு நம்ம காசு இருக்காது. அதை இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரணி ஸ்டூடியோவில் வந்து பண்ணுறன்றது அது ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா வந்து மீடியா அங்கே இருக்குது, மீடியா வந்து சப்போர்ட் பண்ண நமக்கு. இன்றைக்கி இப்போ அண்ணன் ஜாகுவார் தாங்க மாதிரி ஒரு ஆளை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூட்டின்னு வர்றதுன்றதே பெரிய விஷயம். அது எல்லாத்தையுமே வந்து சாதாரண ஒரு மனிதர் வந்து பண்ணியிருக்காருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன படத்தை எடுத்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த நாகரிக பயணம் பல வெற்றிகளை பெற்று திரையரங்குகளில் கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு மீடியா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.